வலுக்கட்டாயமா உங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்ட ஒருத்தரோட ஏன் வாழணும்னு ஆசைப்படுறீங்க? சிவா மிரட்டி தானே உங்களை கோர்ட்ல இப்படி சொல்ல வச்சிருக்காரு.
இல்லம்மா, சிவா என்ன மிரட்டலாம் இல்ல, இத நானாதே சொல்றேன். அவங்களோடதே உயிர் உள்ள வரைக்கும் நான் வாழணும்னு விரும்புறேன். இது என் மேல சத்தியம். தயவு செஞ்சு என்னையும் அவங்களையும் பிரிச்சிடாதேம்மா.
உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கு. உங்களை கடத்திட்டு போய் ஃபோர்ஸ் பண்ணி உங்க கழுத்துல தாலி கட்டியிருக்காரு சிவா. அவரோட தான் கடைசி வரைக்கும் வாழுவேன்னு நீங்க உறுதியா சொல்றீங்களே, எப்படி? உங்களை மாதிரியான பலவீனமான பெண்கள் இருக்கிறதுனால தான் சிவா மாதிரியான ஆண்கள் தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. சிந்து, நீங்க சிவாவோட வாழணும்னு நினைச்சாலும் கட்டாயம் அவரோட வாழவே முடியாது. சிவா ஸ்னேகாவை லவ் பண்ணி ஏமாத்திருக்காரு. அவருக்கு இந்த கேஸ்ல பெரிய தண்டனை கிடைக்க கட்டாயம் வாய்ப்பு இருக்கு. அவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா உங்களால அவரோட சேர்ந்து வாழவே முடியாது. நீங்க நல்லா யோசிச்சு உங்களோட முடிவை சொல்லுங்க. சிவாவும் சிந்துவும் அவங்க அவங்க குடும்பத்தாரோட கலந்து பேசி ரெண்டு நாள் கழிச்சு கோர்ட்ல வந்து அவங்க முடிவை தெரிவிக்கும்படி அறிவுறுத்துறேன். கோர்ட் வர பதினைந்தாம் தேதி வர ஒத்தி வைக்கப்படுது. The court is adjourned.
அண்ணே, என்னண்ணே ஜட்ஜம்மா என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே. சிவாவை ஜெயில்ல போட்டுருவாங்களாண்ணே?
அதாம்மா எனக்கும் புரியல. சினேகானால மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவ வேணும்னே மாப்பிள்ளையும் சிந்துவையும் சேர்ந்து வாழ விடாம பண்றா. நாமெல்லாம் போய் சினேகாவோட அப்பா கிட்ட பேசி மாப்பிள்ளை மேல சினேகா போட்டிருக்க கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கேட்போம்.
சரிங்கண்ணே, வாங்க போய் பேசலாம்.
ஆ ஆ
நீங்க நேர்ல வாங்க, நாம பேசுவோம். ஓகே. ம்.
தேவராஜ் சார்,
என்ன
உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் சார்.
என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நீங்கள் வயசில் பெரியவர், எங்களோட பிரச்சனை சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நாங்கள் நம்புகிறோம். என் மாப்பிள்ளை சிவா உங்கள் பொண்ணை காதலிச்சதா கோர்ட்டில் சொன்னார். அதை கேட்கும்போது எங்களுக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. எங்கள் மாப்பிள்ளை பண்ணது ரொம்ப தப்புத்தேன். ஆனால் அதுக்காக அவரை தண்டிச்சிடாதீங்க. உங்கள் பிள்ளையை காதலிச்சுட்டு சிந்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். பெரிய மனசு பண்ணி எங்கள் மாப்பிள்ளை மேலே போட்டிருக்க கேஸை உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி வாபஸ் வாங்க சொல்லுங்கள்.
What nonsense are you talking? என்ன பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது? உன் மாப்பிள்ள மூணு வருஷமா என் பொண்ணை காதலிப்பான், திடீர்னு அவன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான், அதை நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? உன் பிள்ளைய சிவா கல்யாணம் பண்ண அன்னைக்கு என் பொண்ணு சூசைட் அட்டம் பண்ண. ஒருவேளை அன்னைக்கு என் பொண்ணு செத்து போயிருந்தான்னா அவ உயிரை திருப்பி கொடுக்க முடியுமாயா உன்னால? திருப்பி கொடுப்பியா? கோர்ட்டா இருக்கேன்னு பாக்குறேன், பேசாம போயிடுங்க. Out out. என் முன்னாடி நிக்காதீங்க, நான் கோவத்துல ஏதாவது பண்ணிடுவேன்.
ஐயா, என் புள்ள சிவா தெரிஞ்சோ தெரியாமலோ பெரிய தப்பு பண்ணிருக்கான். அவன் செஞ்சது மன்னிக்க முடியாத தப்பு தான். நான் அவனை நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஒரு தாயோட ஸ்தானத்துல இருந்து நான் இத கேட்க கூடாதுதான். ஆனா நம்ம புள்ளைங்களோட எதிர்காலத்தை பத்தியும் நாம யோசிக்க வேண்டியிருக்குல்ல.
ம்.
சிந்து சிவாவோட தான் வாழணும்னு உறுதியா சொல்லிட்டா. சிந்துவோட வாழணுங்கிறதுக்காக தான் சிவாவும் அவ கழுத்துல தாலி கட்டியிருக்கான். அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு சிவாவையும் ஸ்னேகாவையும் சேர்த்து வைக்கிறதால அவங்க சேர்ந்து வாழ்வாங்கன்னு எனக்கு தோணலைங்கய்யா. உறவுங்கிறது கண்ணாடி மாதிரி, ஒரு தடவை விரிசல் விழுந்துருச்சுன்னா அதை மறுபடியும் ஒட்ட வைக்கவே முடியாது. சிவாவும் ஸ்னேகாவும் இனிமே சேர்ந்து வாழ முடியாது. அதனால சிவா பண்ண தப்ப மன்னிச்சு எங்க பிள்ளைங்கள வாழ விடுங்கய்யா. காலத்துக்கும் உங்களுக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டவங்களா இருப்போம்.
அப்பா, இவங்களோடலாம் என்னப்பா உங்களுக்கு பேச்சு? கல்யாண மண்டபத்துல சிவா ஸ்னேகாவை தான் காதலிக்கிறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு எவ்வளவோ சொன்னாரு. இதோ இவங்கதான் சிவாவுக்கும் சிந்துவுக்கும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அத்தனை குழப்பத்துக்கும் இவங்க மட்டும்தான் காரணம். இப்போ சிந்துவும் சிவாவும் சேர்ந்து வாழணும், சிவா பண்ணின துரோகத்தை நான் மன்னிக்கணும்னு நினைக்கிறாங்களா? நான் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன். சிவா சிந்துவை விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிட்டு என் கூட தான் வாழணும். அப்படி வாழலன்னு வைங்க, நான் சிவாவை வாழவே விட மாட்டேன். அவன் வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது. போய் சிந்து கிட்ட சிவாவை விட்டுட்டு போக சொல்லுங்க. சிந்துக்கு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி வச்சு அவளை வாழ வைக்கிற வழிய பாருங்க. ஏன் சிவாவை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இங்க பாரு சிந்து, நீ உண்மைய ஒத்துக்கலன்னா சிவாக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்கும் தெரியுமா? அவன் காலத்துக்கும் ஜெயில தான் இருக்க போறான். அதுல உனக்கு சம்மதமா? இங்க பாரு, ஒழுங்கா ஜட்ஜ் கிட்ட வந்து எல்லா உண்மையையும் சொல்லிடு. நீயே உன் கழுத்துல தாலி கட்டிக்கிட்டு சிவா தாலி கட்டினதா பொய் சொல்லிதான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வந்து சொல்லு. இல்லனா சிவா லைஃப் லாங் ஜெயில இருக்கிற மாதிரி தண்டனை கொடுத்துருவாங்க. நீ பண்ண தப்புக்கு அவன் பழிய ஏத்துக்கிட்டு தியாகியா வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கான். என்னால அப்படிலாம் இருக்க முடியாது. எனக்கு சிவா வேணும். உன் குடும்பத்துக்காகவும் அந்த அன்னபூர்ணிக்காகவும் சிவா உண்மையை சொல்லாம மறைக்கிறான். அதனால அவனுக்கு ஏற்பட போற பிரச்சனைய பத்தி அவன் யோசிக்கவே மாட்டேங்கிறான். ஏய், நீ உண்மையாவே சிவாவை காதலிச்சிருந்தனா, அவன் ஜெயில கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சனா, சிவா மறுபடியும் கௌரவமா வாழணும்னா நீ செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கோ.